இப்ப அடுத்து செட்டில்மெண்ட் அப்படிங்கிறத பத்தி பேசுறதுக்கு போயிட்டாங்களே, நிலங்களை மதிப்பீடும் செய்யக்கூடிய பணி முழுமையா நிறைவடைந்துருச்சா? தமிழகம் முழுவதும் 16 மாவட்டங்கள்ல மட்டும்தான் நியோமேக்ஸுக்கு சொத்து இருக்கா? அந்த 16 மாவட்டங்கள்லையும் இப்போது முதல் கட்டமாக இவர்கள் மதிப்பீடு செய்த இந்த இடங்கள் சொத்துக்கள் மட்டும்தானா? பல சொத்துக்களை மறைச்சிருக்கிறாங்களே, அதெல்லாம் எப்ப மதிப்பிடுவாங்க, அவ்வளவுதானா அப்படிங்கிற ஒரு கேள்வி இயல்பா எல்லார் மத்தியிலையும் எழும். ஆனா இந்த இடத்துல ஒரு விஷயத்த நாமளே தெளிவுபடுத்திக்க வேண்டிய அவசியம் இருக்கு. நீதியரசர் பரத சக்கரவர்த்தி ஒரு விஷயத்தை தெளிவா குறிப்பிட்டிருக்கிறாங்க. இதுவரை வரப்பெற்ற புகார்களின் அடிப்படையில் பாதிக்கப்பட்ட முதலீட்டாளர்களுக்கு திருப்பி செலுத்த வேண்டிய தொகையினுடைய அளவு எவ்வளவு? 2300 கோடி. இதுவரை அடையாளம் காணப்பட்டு அந்த இடங்களை நேரில் சென்று மதிப்பிட்ட அந்த மதிப்பு தொகை எவ்வளவு? 2400 கோடி. அப்ப ஓரளவுக்கு ஈக்குவலா இருக்கு. அப்ப இதை வச்சு அடுத்த கட்ட ப்ராசஸ்க்கு போவோம் அப்படிங்கிற அளவுலதான் அதை சொல்லி இருக்கிறாரே ஒழிய, இதுக்கு மேல நிலங்களை மதிப்பிடும் பணி செய்ய வேண்டாம், இதுக்கு மேல நிலங்கள் இருந்தா என்ன இல்லைன்னா என்ன அப்படிங்கிற இடத்துக்கு நீதியரசர் பரத சக்கரவர்த்தி போகல.